அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரா அருமையான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் கள்ளிமந்தையம் ஏரியாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 4 ஏக்கர் பார்த்தீங்கன்னா சமசதுரமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதில் 2 சைடு கம்பி வேலி ஃபினிஷிங் வந்துடுதுங்க. அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க, சமசதுரமான பூமிங்க, 4 ஏக்கராங்க. இதில் கூடுதலான சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமியை சுற்றியுமே 4 பக்கமுமே தடம் இருக்குதுங்க. பஞ்சாயத்து தடம் இருக்குதுங்க. 30 அடி அகல பஞ்சாயத்து தடம் இந்த பூமியை சுற்றி 4 பக்கமுமே இருக்குதுங்க. ஒரு சைடு வந்து தார் ரோடுங்க, கிழக்கு பார்த்த மாதிரி தார் ரோடுங்க. மீதி 3 பக்கமே 30 அடி அகல தடம்ங்க. டோட்டல் 4 ஏக்கராங்க. இது வந்து திருப்பூர் டு திண்டுக்கல் 4 வழிச்சாலைக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே வருதுங்க. அதே மாதிரி இன்னொரு சைடுமே மெயின் ரோடுங்க. அதாவது இந்த பூமியிலிருந்து எப்படி போனாலும் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தூரம் தான் வருங்க. 2 சைடு இருந்தும் மெயின் ரோடு ஆக்சஸிங் இருக்குதுங்க. பைபாஸ் ரோடு ஆக்சஸிங் இருக்குதுங்க. இந்த இடம் அனைத்து விதமான பயன்பாட்டுக்குமே ஏற்ற இடம்ங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா investment பண்ணுறதுக்கு வாங்குற மாதிரி இருந்தாலும் இது சூட்டபிள் ஆகுங்க. அதே மாதிரி விவசாய பர்பஸ்க்கு நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலுமே இந்த இடம் சூட்டபிள் ஆகுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி கட்டுறக்கோ இல்லை வேறு குடோன் கட்டுறக்கோ வேறு கமர்ஷியல் பர்பஸ்க்கோ நீங்கள் இடம் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து 100% சூட்டபிள் ஆகுங்க. ஏன்னா மெயின் ரோடு அப்ரோச் ரொம்பவுமே பக்கத்துலேயே இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டியூஷனோ ஸ்கூலோ அந்த மாதிரி கட்டுற மாதிரி ஒரு கல்வி ஸ்கூலு எஜுகேஷன் ஸ்கூல்லாம் கட்டுறதுக்கு இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. இந்த இடம் வந்து அருமையாக சூட்டபிள் ஆகுங்க. ஒரு செம்மண் நிலம்ங்க, அருமையான நிலம். இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்யூச்சரில் வாங்கிட்டு கொஞ்சம் பிரித்து சேல் பண்ணணும், லேஅவுட்டே போடணும் அப்படின்னா கூட இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஒரு ஏக்கரா 50 சென்டாக பிரித்து சேல் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த இடம் வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஏன்னா 4 பக்கமே உங்களுக்கு பஞ்சாயத்து தடம் வந்துடுதுங்க. இந்த மாதிரி பூமி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க இது. இந்த மாதிரி பூமியில் investment பண்ணி வச்சிங்க அப்படின்னா கேரண்டியான ரிட்டர்ன் வந்து எதிர்பார்க்கலாங்க. அந்த மாதிரி சிறப்பம்சம் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. மெயின் லொக்கேஷனுங்க. மெயின் ரோட்டுக்கு பைபாஸ் ரோட்டுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க.
உங்களுக்கு வேறு ஃபுட் ப்ராடக்ட் தயாரிக்கிற ஒரு தொழிற்சாலை கட்டுறக்கோ இல்லை வேறு ஒரு எந்த ஒரு தொழிற்சாலை கட்டுறதுக்குமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. பைபாஸ் ரோடு ரொம்பவுமே பக்கம். இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. டோட்டல் 4 ஏக்கரா எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை 2 ஏக்கரா மட்டும்தான் வேணும் அப்படின்னா கூட நம்ம எடுத்துக்கலாங்க. பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 4 ஏக்கரா எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 600 அடி, அந்த 600 அடி அந்த மாதிரி ரோடு பேஸ் வருங்க. சமசதுரமாக ஸ்கொயராக வந்துடுதுங்க. பிரித்து கூட நம்ம வாங்கிக்கலாம். இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஏக்கரா வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 4 ஏக்கராங்க டோட்டல் ஏரியா. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பார்த்துக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அனைத்து விதமான பயன்பாட்டுக்குமே ஏற்ற மாதிரி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.